அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்கும் திதி நிவேதன வழிபாடு. பிறந்த திதி தெரியாதவர்கள் அல்லது பொதுவாக அனைவரும் வளர்பிறை அல்லது தேய்பிறை திதியில் ஸ்ரீ தேவி பாகவதத்தில் குறிபிடப்பட்டுள்ள இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை தொடர்ந்து அவரவர் தேவைக்கு உரிய திதிகளில் திதி நாட்களுக்குண்டான நிவேதனத்தை உங்கள் அருகாமையில் உள்ள அம்மன் கோயிலில் மாரியம்மன், காளியம்மன், துர்க்கையம்மன், காமாட்சி அம்மன், மகாலட்சுமி தாயார், வனதுர்க்கை போன்ற ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் படைத்து வழிபாடு செய்து வந்தால் பலன்கள் வெகு விரைவில் கிட்டும். திதி நிவேதன பலன்கள் அட்டவணை ஸ்கிரீனில் வருது பாருங்கள். பிரதமை திதி நிவேதனம் நெய், பலன் நோய் அகலும். துவிதியை திதி நிவேதனம் சர்க்கரை, பலன் ஆயுள் விருத்தி. திருதியை திதி நிவேதனம் பால், பலன் துக்க நிவர்த்தி. சதுர்த்தி திதி நிவேதனம் பழம், பலன் புத்தி கூர்மை ஏற்படும். பஞ்சமி திதி நிவேதனம் பட்சணம், பலன் விக்ன நிவர்த்தி. சஷ்டி திதி நிவேதனம் தேன், பலன் ஞாபக சக்தி. சப்தமி திதி நிவேதனம் வெல்லம், பலன் தேககாந்தி. அஷ்டமி திதி நிவேதனம் இளநீர், பலன் குளிர்ச்சி. நவமி திதி நிவேதனம் பொரி, பலன் இல்லத்தில் சுகம். தசமி திதி நிவேதனம் ரச அன்னம், பலன் கிரக பீடை நிவர்த்தி. ஏகாதசி திதி நிவேதனம் பாயாசம், பலன் விஷ்ணு அருள் கிட்டும். துவாதசி திதி நிவேதனம் சர்க்கரை பொங்கல், பலன் selva valam. திரையோதசி திதி நிவேதனம் அவல், பலன் அம்பாள் கருணை கிட்டும். சதுர்த்தசி திதி நிவேதனம் கடலை, பலன் வீரிய விருத்தி. பௌர்ணமி அல்லது அமாவாசை நிவேதனம் தயிர் சாதம், ஞானம் கிட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.